தொடர்ந்து கோலமாவு கோகிலா, டாக்டர் அப்படின்னு வேற லெவலில் 2 பிளாக் பஸ்ஸை கிட்ட கொடுத்த nelson சாதாரண விஷயமே இல்லை. ஒரு female subject, lady super star Nayanthara வச்சு கமர்ஷியலாக ஒரு பிளாக் பஸ்ஸை கிட்ட கொடுக்கறது பெரிய விஷயம். அதையும் பண்ணார் நம்ம nelson அவர்கள். அதே மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து இந்த ஃபேமிலி சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் தான் லாய்க்கு, காமெடி படங்களை மட்டும்தான் அவர் ஹிட்டு கொடுப்பாரு அப்படிங்கிறத மாற்றி முதல் முறையாக ஒரு சீரியஸான படம் டாக்டர், அந்த படத்தில் சிவகார்த்திகேயனை சிரிக்கவே விடாமல் படம் முழுக்க கொண்டு போய் அந்த படத்தையும் 100 கோடி வசூல் பண்ணுற ஒரு பிளாக் பஸ்டராக மாற்றினார் நம்ம nelson. அப்படிப்பட்டவருக்கு பீஸ்ட்டு திருஷ்டி படமாக அமைஞ்சிருச்சு. அந்த படம் 250 கோடி கலெக்ஷன் ஆனாலும் கூட இந்த படத்தில் வந்து ரொம்பவே மொக்க பண்ணிட்டாருப்பா நம்ம nelson அப்படின்னு கெட்ட பேர்லாம் வச்சு அவரை வந்து பயங்கரமாக எல்லாம் இரிட்டேட் பண்ணாங்க. எங்கே போனாலும் அவருக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வெறித்தனமாக jailer படத்தில் இறங்கி அடித்தார். விளைவு அந்த படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சுது. அவருக்கு மட்டும் கம்பேக் இல்லை, super star rajinikanthக்கே அந்த படம் கம்பேக்காக அமைஞ்சிருச்சு. அவங்கள விட நம்ம தமன்னாவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அந்த காவாலா சாங்கை வச்சு வச்சு அவங்க பயங்கரமாக கல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஜெயிலரில் அந்த வாங்கின சம்பளத்தை விட அந்த ஒரு சாங்கை வச்சு எங்கெங்கே ப்ரோக்ராம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வேறு லெவலில் பேமெண்ட் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த சாங் அவங்கள வந்து ஒரு புகழோட உச்சத்தில் வச்சுருக்கு. அது காரணம் nelson, jailer படம், anirudh எல்லாமே. இப்போது ஜெயிலருக்கு அப்புறம் nelson என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற பல தகவல்கள் தொடர்ந்து எல்லாரும் போயிட்டு இருந்துச்சு. கமல் தயாரிப்பில் தனுஷ் இயக்க போகிறாரு, அப்புறம் வந்து அல்லு அர்ஜுனுக்காக சொல்லியிருக்காரு, அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மை என்னவென்றால் இப்போவும் அவர் jailer படத்தை இயக்க போகிறாரு. jailer இரண்டாம் பாகத்துக்கான ஸ்கிரிப்டை வந்து ரொம்ப ரொம்ப மும்முரமாக முதல் பாகத்திலிருந்தை விட பல சுவாரஸ்யமான விஷயங்களை சேர்த்தி பண்ணிட்டு இருக்காராம். இப்போ இந்த தகவலை சொன்னது யாருன்னா ஜெயிலரில் நடித்த ஒரு பெரிய பிரபலம் தான், வேற யாரும் இல்லை, rajinikanthக்கு மருமகளாக நடித்த மிர்னா அவங்க தான். அவங்க தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நிகழ்வு வந்து nelson சார்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது jailer படத்தோட இரண்டாம் பாகத்தை ஸ்கிரிப்ட் பண்ணுறதுல ரொம்ப மும்மரமாக இருக்கேன், ஸோ அந்த வேலை தான் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னதா பொதுவெளியில் ரொம்ப ஓப்பனாக போய் சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் நிச்சயமாக nelson அவர்கள் டென்ஷன் ஆகிருப்பார். அவர் வந்து ஃப்ரெண்ட்லியாக ஏதோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா போகிற புக்கில் இன்டர்வியூலே சொல்லிட்டாங்க. ஸோ இதன் மூலம் nelson அவர்கள் அடுத்ததாக இயக்க போகிறது super star rajinikanth தான், jailer இரண்டாம் பாகத்தை தான் அப்படிங்கிறது கிளியராக தெரிய வந்திருக்கு.